வணக்கம். 96 தத்துவங்களில் அந்தகரணம். அதாவது இது இது என்ன அந்தகரணம்னா என்ன அப்படின்னா, இறைவன் நம்மளை எப்படி ஆட்சி செய்கிறான். இப்போ அரசாங்கம் நம்மளை வந்து நிர்வாகம் பண்ணணும்னா எப்படி ஒரு சட்டத்திட்ட வரும் விதிமுறைகளெல்லாம் வச்சு காவல்துறை, நிதித்துறை, நீதித்துறைன்னு வச்சு நம்மளை வந்து நிர்வாகம் பண்ணுதோ, அதே போல் இறைவன் வந்து நம்மளை ஆளுமை செய்கிறான். அந்த ஆளுமை செய்கிறப்ப என்னென்னா, ஆன்மா, உயிர், மனம் இப்படி இருக்குது. இந்த மனது வச்சு தான் நம்மளை இறைவன் வந்து ஆளுமை செய்கிறான். எப்படி செய்கிறான் அப்படிங்கிறது தான் இந்த அந்தகரணம். அந்தகரணத்தில் மனமும் சேர்ந்து தான் 4 வகையாக இருக்குது. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். இந்த அகங்காரம் அப்படின்னா அகம் காரம், மனம் வந்து காரமாயிடுச்சு, கோபமாயிடுச்சுன்னு அர்த்தம். இதே வந்து இன்னொரு பொருளும் இருக்குது, அகம் கரம்னு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, அகம் கரம்னா அகத்தோட கரம். அகத்தோட கரம் வந்து எதையாவது பிடிக்கணும்னா பற்றும் இல்லை. அகம் கரம் பிடிச்சா பற்றுன்னு அர்த்தம், அதுக்கு பேர். அப்போ மனம், சித்தம், புத்தி, அகங்காரம், அகங்கரம் இப்படி இருக்குது. இப்படித்தான் இறைவன் வந்து நம்ம இதை வச்சு நம்மளை ஆளுமை செய்கிறான். எப்படி அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ எல்லாம் ஒன்றா தான் இருக்குது. இந்த மனசில் தான் வந்து எது இருக்குது? சித்தமும் இருக்குது, புத்தியும் இருக்குது, அகங்காரமும் இருக்குது. இப்போ ஒரு பொண்ணை நீங்கள் பார்க்குறீங்க, எப்படி செயல்படுதுங்கிறத உன்னிப்பாக புரிஞ்சுக்குங்க. ஒரு பொண்ணை வந்து நம்ம பார்க்குறோம். பார்த்தோன்னே என்ன ஆகுதுன்னா, அகங்கரம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு பற்று ஏற்படுது. அதுதான் ஆசை. அந்த பொண்ணை பார்த்தோன்னே நமக்கு என்ன ஆகுது? ஒரு பற்று. அகம் வந்து கரம் பிடிக்குது. அதை மனசால் கரம் பிடிக்கும்போது என்னென்னா அதுக்கு பேர் பற்றுன்னு அர்த்தம். பற்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, பொருள், புத்திரன், உலகம், அந்த 3 பற்றுகள் இருக்குல்ல, அதுதான். அப்போ அகம் வந்து கரம் பிடிக்குது. அந்த பொண்ணை பார்த்தோன்னே பிடிச்சிருக்கு. பிடிச்சோன்னே என்னென்னா இந்த மனசு வந்து பிடிச்சிருது. அதை பிடிச்சி அந்த பொண்ணுக்கு நம்மளை பிடிக்கல. அந்த அகங்கரம் என்ன ஆகுதுன்னா எதிர்வினையாக மாறி அகங்காரமாக மாறுது, கோபமாக பதிவாகுது. புரியுதுங்களா? அப்போ கோபமாக பதிவாகுது. சரி, அந்த பொண்ணை பார்த்தோன்னே என்ன விளைவு ஏற்படுது அப்படின்னா, அறிவு வேலை செய்யும். என்ன வேலை செய்யும்னா, இந்த பொண்ணு நல்ல பொண்ணா கெட்ட பொண்ணா, இவங்களோட பேக்ரவுண்டு என்ன, இது என்ன படிச்சிருக்கு, அந்த பொண்ணை பற்றி அவ அழகு இப்படி இருக்கா, அவங்க ஊர் இது, அவளை பற்றி எல்லா விஷயமும் பிரித்து பார்க்குது இந்த அறிவு. அறிவு எப்பயுமே என்ன பண்ணும்னா பிரித்து பிரித்து பார்த்துரும் எல்லாத்தையும், எல்லா வகையிலையும் அந்த பொண்ணை வந்து எல்லா வகையிலையும் கணக்கு போட்டு கால்குலேஷன் போட்டு பார்க்குது அறிவு. அதுக்கு அடுத்து சித்தம். சித்தம்னா ஞானம்னு அர்த்தம். ஞானம் வந்து உணர்வு நிலை, உணர்ந்து புரிஞ்சுக்கிறது. அதை ஒருத்தரை பார்த்தோன்னையுமே, அந்த பொண்ணை பார்த்தோன்னையுமே ஒரு உணர்வு நிலையில் இருக்கிறவங்களுக்கு அழகாக டக்குன்னு புரிஞ்சு போயிடும். இந்த பொண்ணு இந்த மாதிரி தான் இருக்கும், இப்படி இருக்கும், அது நடை உடை பாவனை எல்லாத்தையும் வச்சு கால்குலேஷன் போட்டும் அந்த உணர்வு வந்து புரிஞ்சுக்கும் பார்த்தாவே. இந்த விஷயங்கள் அனைத்தும் மனதில் வந்து பதிவு செய்யப்படுகிறது. இதுதான் இறைவனோட ஆளுமை. இப்படித்தான் நம்மளை வந்து அவன் வந்து ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கான். இதே போல தான் ஒவ்வொரு விஷயத்தையும். ஏற்கனவே மனசை பற்றி ஒரு 17 வீடியோ போட்டிருக்கேன். அந்த 17 வீடியோவையும் பார்த்தீங்கன்னா இந்த மனம் வந்து எவ்வளவு எத்தனை விதமாக செயலாற்றுது, என்னென்னவெல்லாம் பண்ணுது அப்படிங்கிறத அந்த இதில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மனம், சித்தம், புத்தி, அகங்காரம். அப்போ ஆசையும் கோபமும். அகங்காரம்ங்கிறது ஆசை, அகங்காரங்கிறது கோபம். நம்ம ஒன்று ஆசைப்படுறோம், ஒரு பொண்ணை பார்த்து ஆசைப்படுறோம், அது வந்து ஆசை. அது பிடிக்கல, அவங்களுக்கு பிடிக்கல, ஏதோ ஒரு வகையில் அது பிரிவு ஏற்படுது, நமக்கு கிடைக்காம போகுதுன்னா அது கோபமாக மாறுது. கோபத்தில் தான் என்ன அடங்கியிருக்குது? கோவப்படும் போது தான் வஞ்சகம், பொறாமை, பழி தீர்த்தல், எல்லா கெட்ட குணங்களும் அதில் அடங்கியிருக்கும். அதை வச்சு தான் நம்மளை ஆட்சியே செய்கிறான். அறிவு எல்லாத்தையும் பகுத்து அவங்கள பற்றி ஃபுல் டீட்டெயிலை கொடுப்பா அப்படின்னு கேட்கும் அறிவு. யாருப்பா அது? அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலை கொடுப்பா அப்படிங்க. ஞானம் வந்து உணர்வு நிலை. எப்படி அவங்கள பற்றி பழகி பார்த்து ஓரளவு உணர்ந்து செயல்படும். மனதில் எல்லாமே பதிவாகுது. இப்படித்தான் வந்து அந்தகரணம் வந்து வேலை செய்யுது. இதன் மூலியமாக தான் இறைவன் நம்மளை வந்து ஆட்சி செய்துக்கிட்டு இருக்கிறான். இதை இன்னும் அழகாக புரிஞ்சிச்சுன்னா ஓகே, இன்னும் புரியல அப்படின்னா இன்னும் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்லலான்ட்டு இருக்கேன். இப்போ இந்த மனம் எப்படி செயல்படுதுன்னா, இந்த 4 விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கும். இந்த 4 விஷயத்தையும் பதிவு பண்ணிக்கும். இது ஞானமும் இருக்குது மனதுக்குள்ளே, அறிவும் இருக்குது, கோபமும் இருக்குது, ஆசையும் இருக்குது, கோபமும் இருக்குது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த ஆசையும் கோபமும் வந்து அறிவை மறைச்சிடும். ஆசையும் கோபமும் என்ன பண்ணும்? அறிவை செயல்படவே விடாது. அறிவு செயல்பட்டால் தான் ஞானமே புரியும். ஞானம் புரிஞ்சால் தான் மன தத்துவத்தை நம்ம அடைய முடியும். மன தத்துவத்தை அடையும் போது தான், மன உணர்வு நிலைக்கு போகும்போது தான் உயிர்நிலை புரியும். உயிர்நிலை புரிஞ்சதுக்கப்புறம் தான் ஆன்ம நிலை புரியும். இதுதான் ஃபார்மேட். எப்படி ஆசையும் கோபமும் அறிவை வந்து மறைச்சிடும். அறிவே மறைச்சிருச்சுன்னா அறிவுக்கு அப்புறம்தான் ஞானம். இந்த ஞானத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், ஞான நிலையை அடைஞ்சிட்டோம்னா மன ஆற்றல் நமக்கு புரியும். மன ஆற்றல் புரிஞ்சாதான் உயிராற்றல் என்னன்னு தெரியும். உயிராற்றல் தெரிஞ்சாதான் ஆன்ம நிலையை அடைய முடியும், ஆன்மாவே உணர முடியும். அப்போ இதுதான் அடிப்படையே. இப்போ யாரை பார்த்தாலும் ஆசையும் கோபமும் அறிவும் இதோடு தான் போராடிக்கிட்டு இருக்கான் மனுஷன். பெரிய ஆன்மீகவாதிகளும் கூட இந்த 3 விஷயத்துக்குள்ளே தான் நின்று போராடிட்டு இருக்கான். நானும் தான். ஏன்னா நமக்கு ஏதோ இந்த விஷயமெல்லாம் எப்படியோ புரிஞ்சு போச்சு, அதனால தான் நான் இதை பேசிகிட்டு இருக்கேன். இப்போ ஆசை, கோபம், அறிவு இந்த மூன்றும் தான் மனசே இயங்கும். இதுக்குள்ளே தான் இவன் போராடிட்டு இருப்பான். ஆனால் மனம்ங்கிற நிலையெல்லாம் எவனும் அடைய முடியாது. அப்படியெல்லாம் வந்து அது வந்து ஞானத்தவே அடையவே மாட்டாங்க. ஞானம் அடைஞ்சவன் இங்கே வாழவே முடியாது, எங்கேயாவது போய் தனியாக உட்காந்துக்குவான். அப்படி இருக்கும்போது பெரிய பெரிய ஆன்மீகவாதிகள்லாம் ரொம்ப ஞானம் படைச்ச மாதிரி பேசிக்கிட்டு நிறையா பல ஆயிரம் கோடிகளை சம்பாதிச்சுக்கிட்டு பல பேர்த்துக்கிட்ட வசூல் பண்ணிக்கிட்டு பெரிய பெரிய வேலையிலெல்லாம் செஞ்சுக்கிட்டு ஞானம் படைச்ச மாதிரி நடிக்கிறாங்களே தவிர ஞானமெல்லாம் யாரும் அடையலை. ஞானமே அடையலைன்னா ஞானத்துக்கு அப்புறம்தான் அறிவு. இந்த ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது, அதை மட்டும் சொல்லிடுறேன். அறிவு வந்து ஒரு விஷயத்தை வந்து உற்பத்தி பண்ணும். எப்படின்னா கிரியேட் பண்ணும், உருவாக்கும். எப்படி ஒரு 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 வாகனத்தை, ஒரு சைக்கிளை வந்து அறிவு வந்து உருவாக்கிடும், உருவாக்கும், ஓட்டி பார்க்கும், எல்லாமே செய்யும். அந்த சைக்கிளை வந்து அந்த அறிவை வந்து உருவாக்கி ஏறி உட்காந்து ஓட்டும், அதில் வித்தை போட்டு காமிக்கும், ரவுண்ட் அடித்து காமிக்கும், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாங்கிறத காமிக்கும். ஞானம்ங்கிறது வந்து என்னென்னா ஒன்றும் கிடையாது. அதில் ஏறி எல்லாம் சுற்றி கித்தி பண்ணிவிட்டு சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டோம்னா இந்த நம்மளோட இயங்கு சக்தி இல்லைன்னா நம்ம உயிராற்றல் வந்து குறைஞ்சிரும்னு ஞானத்துக்கு தெரியும். அதே சமயத்தில் ஞானம் எப்படி புரிஞ்சுக்கும்னா, சைக்கிள் செயின் இல்லை லூஸ் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அந்த இதில் ஏறி அழுத்த முடியாது, அடிக்கடி செயின் கலண்டுருக்கும், பார்த்துருப்பீங்க. அதே போல் டூ வீலர் பைக்கில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் செயின் ப்ராக்கெட் தான் போச்சுன்னு சொல்லிட்டு இழுத்து பிடிச்சி ஓட்டிகிட்டே இருப்பான், அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டிகிட்டே இருப்பான். அந்த செயினை வந்து சரி பண்ண மாட்டாங்க, வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் சர்வீஸ் விட்டுக்கலான்னு ஓட்டிகிட்டே இருப்பாங்க. அப்படி ஓட்டும் போது என்ன ஆகும்னா அந்த செயினும் இன்ஜினில் போய் தான் வருது. அப்போ அந்த செயினை சரி பண்ணலைன்னா என்ன ஆகும்னா அந்த இன்ஜினில் போய் வெக்கு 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 வெக்குன்னு இழுத்து அந்த இன்ஜினே வீக் ஆகி லீக் ஆகும் ஆயிலு. இது வந்து மெக்கானிக், எனக்கு நான் மெக்கானிக் கிடையாது, மெக்கானிக் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இது புரியும். அதனால் அது போல் அறிவை வந்து சைக்கிளை உருவாக்கிடும். ஆனால் ஞானத்துக்கு என்ன தெரியும்னா, நம்ம நடக்கலைன்னா நீர்த்தன்மை ஒழுங்காக இருக்காது, நடக்கணும், ஓடணும், நில தத்துவம் சரியாக இருக்கும், பிராணாயாமம் பண்ணணும், வாயு தத்துவம் சரியாக இருக்கும், நல்லா தூங்கினோம்னா வேலை வேலைக்கு கரெக்டாக தூங்கினோம்னா நெருப்பு தத்துவம் சரியாக நம்ம உடம்புல வேலை செய்யுங்கிறது ஞானத்துக்கு மட்டும்தான் தெரியும். அந்த அறிவு, அந்த ஆசை, கோபம், அறிவு, இது மூணுகளுக்கும் அதெல்லாம் அதை பற்றி எதுவுமே கவலைப்படாது. பணத்தை பெட்டி பெட்டியாக சம்பாரி சம்பாரி சம்பாரி, போ வேலை பார்த்துக்கிட்டே இரு, காலையில் 6 மணி எழுந்திரிச்சா ஓடு, சம்பாரி சம்பாரி சம்பாரிச்சு எல்லாத்தையும் சேர்த்தி வை, அடிக்க வச்சிருவான். எல்லாம் முடிஞ்சு சாகிற லெவலுக்கு போயிடுவான். இன்னும் கொஞ்சம் நாளில் சாக போகிறான், ஒரு 6 மாதம் சாக போகிறான். அப்போ உட்காந்து யோசிப்பான். அப்போ சாகும்போது என்ன ஆகும்னா இவனுக்கு வந்து அந்த உயிர்நிலை வந்து புரியும். உயிர் போயிடுங்கிற அந்த சூழல், உடல் இது போயிடுதா, அப்போ நாடி நரம்பெல்லாம் தளைஞ்சதுக்கப்புறம் அந்த அறிவெல்லாம் வந்து கொஞ்சம் அடக்கமாயிரும், ஓவர ஆடாது. அப்போ மனம் கொஞ்சம் வேலை செய்யும். மனதோடு ஒன்றி இருக்கிற உயிரோட நம்ம சாக போகிறோம்னு தெரிஞ்சோடனே அப்புறம் எல்லாம் யோசிக்கும், எதுக்குடா இவ்வளவு பிரச்சனைகளும் இவ்வளவு போராட்டங்களும் சந்தோஷம் இல்லாமல் பணம் பணம்னு ஓடி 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 இப்படி நாசமானோம், ஓரளவு ரிலாக்ஸாக சில விஷயங்களோட வாழ்ந்துருக்கலாமே போதுங்கிற மனசோட அப்படின்னு நினைக்கும். அதுபோல் தான் அறிவு, ஆசை, கோபம், அறிவு, மனம், ஞானம், மனம், உயிர், ஆன்மா. இதை புரிஞ்சுக்குங்க, நல்லா இருங்க. நன்றி.